இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்கோம். இவங்களாம் நம்மளுடைய ஃபேன்ஸு. ஸோ உங்ககிட்டலாம் பேசுவோம். அம்மா, உங்கள் பேருமா?
மாதம்மா.
மாதம்மா. பக்கத்தில் வாங்க தம்பி. உங்கள் பேர்?
எங்க பேர் ஈஸ்வரி.
பேர் ஈஸ்வரி.
முனியம்மா.
ஈஸ்வரி.
ஈஸ்வரி. ஓகே. உங்கள் பேர்?
முனியம்மா.
முனியம்மா. அம்மா, உங்கள் பேர்?
யாரம்மா.
எரம்மா. ஓகே. இதில் வந்து ரெண்டு பேர் வந்து நாட்டுப்புற சிங்கர். இவங்க வந்து பாட்டெல்லாம் பாடுவாங்க. ஒரு பாட்டு வந்து பாடுங்க.
பாடக்கா பாடக்கா.
நல்ல தரமான பாட்டாக எடுத்து விடுங்க.
முன்னே சொன்னதே பாடக்கா.
ஆ
தமிழே பாடு.
பாட்டுமா
ஆ மக்கள் கேட்கட்டும். ஆ வா தம்பி, கொஞ்சம் க்ளோஸ் ஆகப்பா தம்பி, எனக்கு சேர்த்து வைங்க.
అనునంగా తలదు తేనునంగా తలదు తేను తాకే చెడలేసి తాకే చెడలేసి ఎలగర్ర పెళ్ళ నాశల్లడే జై మంగళ రామ సుమంగళ
మంగళ రామ శివ మంగళ
మల్లెల మల్లెల మంచి మంచి రోజల మల్లెల మల్లెల మంచి మంచి రోజల బాలరా
మంచి మంచి రోజుల మల్లెల మల్లెల మంచి మంచి రోజుల అంగ
తీరు పన్నీరంగమ్మ సైజు జాజల అంగ తీరు పన్నీరంగమ్మ సైజు జాజల ఇంత సిరార గోపాల ఇంత మా తచ్చిన నరే సిరార గోపాల బాలరా అంత విధుయాలరా.
ஓகே. இப்போ நீங்கள் பாட்டு பண்ணீங்களே, அது என்ன பாட்டு?
தெலுங்கு.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தண்ணி ஊத்துறது.
இப்ப நெலுங்கு
இப்போ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வச்சுமில்ல.
நலுங்கு வச்சுமா அதுக்கும் பாடலாம்.
ஆ
நான் கன்னடத்தில் வர பாட்டு நான் நல்லா இருக்குது.
இன்னும் ஒன்று இருக்குது பூமியில, அதெல்லாம் வருது கன்னடத்துல.
ஆ இப்போ இது தெலுங்கா இல்லை தமிழா கன்னடமா?
இது தெலுங்கு இருக்கு பாடுறது
தெலுங்கு பாட்டு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தண்ணி ஊற்றும் போது இந்த பாட்டு பாடுவாங்களா?
பாடுவாங்க.
ஓகே, அருமையாக பண்ணீங்க, வாழ்த்துக்கள். ஆ ஆ ஓகே, நம்ம அதை அப்புறமா எடுத்துக்கலாம்.
இன்னும் பாட்டு இருக்குது.
தமிழ் தமிழ் பாட்டு ஒன்று பாடு.
சாயங்காலமா? ஆ
தமிழ் வந்து
அவங்க தான் எம்ஜிஆர் பண்ண.
சாயங்காலமாக எடுக்கலாம், சாயங்காலமாக எடுக்கலாம் தமிழ் பாட்டு.
ஆ.
ஆ ஓகே, இப்போ ஷூட்டிங் போகலாம்.
ஆ.
ஓகே.